ஒரு சிறிய கிராமத்தில் மாரிமுத்து என்ற முதியவர் தனது பெரிய வீட்டில் தனியாக வசித்து வந்தார். மாரிமுத்து தனது தாழ்வாரத்தில் அமர்ந்திருந்த போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் அவரை பார்த்தவுடன் ஓடிவிட மாரிமுத்துவின் முகம் சுருங்கியது. அவர் மேலும் மேலும் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்ந்தார். ஒரு நாள் பிரியா என்ற இளம் பள்ளி ஆசிரியை கிராமத்திற்கு வந்தார். அவள் அன்பாகவும் நட்பாகவும் எப்போதும் புன்னகைப்பவளாகவும் இருந்தாள். மற்றவர்களைப் போல் அல்லாமல் அவள் மாரிமுத்துவை தவிர்ப்பதில்லை. பிரியா புன்னகையுடன், காலை வணக்கம் மாமா, இன்று எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். மாரிமுத்து முணுமுணுத்துக் கொண்டே, என்னை ஏன் வணங்குகிறாய்? உங்கள் கருணை எனக்கு தேவையில்லை என்றார். பிரியா விடவில்லை. தினமும் காலையில் சிரித்துக் கொண்டே அதே உற்சாகத்துடன் அவரை சந்தித்தாள். மாரிமுத்து முரட்டுத்தனமாக இருந்தாலும் அவர் மனம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பித்தது. கிராமம் அதன் வருடாந்திர தீபத் திருவிழாவிற்கு தயாரானது. குடும்பங்கள் ஒன்று கூடி தங்கள் வீடுகளை விளக்குகளால் அலங்கரித்து உணவை பகிர்ந்து சமூகத்தை கொண்டாடும் மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக இருந்தது. மாரிமுத்துவின் வீடு மட்டும் அலங்கரிக்கப்படாததை பிரியா கவனித்தாள். பிரியா மாரிமுத்துவின் கதவை தட்டி எப்போதும் போல் சிரித்துக்கொண்டே, மாமா, நாளை தீபத் திருவிழா, ஏன் விளக்கு எதுவும் வைக்கவில்லை? நான் உங்களுக்கு உதவட்டுமா என்று கேட்டாள். மாரிமுத்து புருவத்தை சுருக்கி தலையை அசைத்து, எனக்கு திருவிழாவை பற்றி கவலை இல்லை. இது வெறும் சத்தம் மற்றும் முட்டாள்தனம். யாரும் என்னை பற்றி கவலைப்படுவதில்லை. எனக்கு யாரும் தேவையில்லை என்றார். பிரியா மெதுவாக, அது உண்மையல்ல மாமா. திருவிழா என்பது மக்களை ஒன்று சேர்ப்பது. நீங்கள் தனிமையாக உணரலாம், ஆனால் அன்பும் நட்பும் உங்களை சுற்றிதான் இருக்கும். நீங்கள் அதை நன்கு கவனித்து பாருங்கள் என்றாள். மாரிமுத்து ஒரு கணம் முரண்பட்டு அவளை பார்த்தார். அவளது வார்த்தைகள் அவருக்குள் எதையோ பல வருடங்களாக அவர் உணராத ஒன்றை கிளறிவிட்டதைப் போல் இருந்தது. மறுநாள் மாலை திருவிழா தொடங்கும் போது கிராமம் ஒளி மற்றும் சிரிப்பு நிரம்பியிருந்தது. குடும்பங்கள் கூடி இனிப்புகளை பரிமாறி விளக்குகளை ஏற்றிக் கொண்டனர். மாரிமுத்துவின் வீடு இன்னும் இருட்டாக இருப்பதை பிரியா கவனித்தாள். சோகமாக இருந்தாலும் விட்டுவிடாமல் சில விளக்குகளை எடுத்துக்கொண்டு அவரது வீட்டிற்கு நடந்தாள். மாரிமுத்து அமைதியாக, உங்களால் எனக்கு உதவ முடியுமா? விளக்குகளை எப்படி செய்வது என்று எனக்கு தெரியாது என்று சிறு தயக்கத்துடன் கேட்டார். பிரியா மகிழ்ச்சியால் நிரம்பிய பிரகாசமாக சிரிப்புடன், நிச்சயமாக மாமா என்றாள். இருவரும் ஒன்றாக சேர்ந்து பல ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக மாரிமுத்துவின் வீட்டை சுற்றி விளக்குகளை ஏற்றினர். அன்புற் றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்பு ஒரு நல்லொழுக்கம் மட்டுமல்ல, அது உலகிற்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் வழிகாட்டும் ஒளியாகும். அன்புக்கு இதயத்தை திறப்பவர்கள் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் அன்பு நம்மை ஒருவரோடு ஒருவர் இணைக்கிறது மற்றும் உலகத்தை அர்த்தத்துடன் நிரப்புகிறது.